நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த அந்த லாயரை இவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. அதாவது நம்ம கௌதம் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு அப்படின்றத எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டே இருந்த இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து தண்ணியை கொடுத்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் வந்து திருப்பிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த லாயர் இருந்தால் தான் இந்த கேஸே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும். அதாவது நம்ம இலக்கிய மேலே தப்பு இல்லை அப்படின்றதையும் தாண்டி இப்போ அஞ்சலியோட வயித்தை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும், அவளோட வயிற்றுல உண்மையிலேயே குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்க வந்து இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முறைகேடு வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கௌதம் கேடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் அவங்க லாயர் வரல அப்படின்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இலக்கியாவை அடுத்ததாக மறுபடியும் ஜெயிலுக்குள்ளே, அதாவது பர்மனெண்ட்டாக தள்ளணும் அப்படின்ற அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்த நம்ம இவர் இருக்காருங்க இல்லையா அர்ஜுன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்து எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லாயரே கிடையாது இலக்கியாவை வெளியே எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு வாலண்டரியாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சார் வந்தது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாக போச்சு. கடைசியில் அஞ்சலியா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு ரொம்ப போராடினாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு லாயர் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைனா இருக்கிற எவிடன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு சாதகமாக, அதாவது இலக்கியாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலும் சரி ரெட்டை கொலையை வந்து பார்த்தீங்கன்னா அட்டம்ப்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் பெயில் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜட்ஜ் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக வாதாட நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அர்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்களை ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கோம். யார் வேறு யாரும் வந்து கிடையாது, நம்ம கமிஷனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிபி மகேஷ் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இங்கே நடந்த விஷயம், நடந்துட்டு இருக்க விஷயம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை வந்து செஞ்சுருக்காங்க. வந்த அர்ஜுன் சார் இருந்துக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை விசாரிக்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி கிட்ட விசாரிச்சு முடிச்சதுக்கப்புறமா அஞ்சலி உன்னோட வயிற்றுல குழந்தை இருக்கிறது கன்ஃபார்ம் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு என்ன இவ்வளோ டவுட்டாக கேட்குறீங்க, என் குழந்தைங்க, அதாவது என்னோட வயிற்றுல குழந்தைங்க இருக்கிறதுனால தான் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்களை கொல்ல பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே கேஸ் போட்டு ஜெயிலுக்குள்ள தள்ளியிருக்கேன். அப்படி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி போய் சொல்லுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி அப்படி நல்ல மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சிடறேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அர்ஜுன் சார் இருந்துக்கிட்டு அஞ்சலியை இங்கேயே இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ண டாக்டரை வச்சு செக் பண்ணலாம், அஞ்சலி கர்ப்பமாக இருக்காளா இல்லையா அப்படின்ற டவுட்டு என் கட்சிக்காரருக்கு இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க கிட்ட வந்து சொன்னதுக்கப்புறமா ஜட்ஜும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மதிச்சு டாக்டர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்லிடுறாங்க. ஏன்னா இதை இப்படியே ஒரு நாள் 2 நாள்னு விட்டால் அது கடைசியில் எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோடு வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்காக அர்ஜுன் சார் மாஸ் என்ட்ரி கொடுத்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.